திருமந்திரச் சிந்தனை. சமயவாதிகள் பலரும் ஏன் சித்தர்களும் கூட உடம்பினை சதைப்பிண்டமென்றும் தேவையற்ற பாரமென்றும் ஊற்றைச் சடலமடி உப்பிருந்த பாண்டமடி என்றும் பலபட பாடியிருக்கிறார்கள். ஆனால் நம் திருமூலர் பெருமான்தான் அரிதரிது மானிடராய்ப் பிறத்தல் அரிது என்பதை உணர்ந்து இந்த உடம்பினுக்குள்ளே இறைவன் உரைகின்றான் என்பதை சொல்லி பாதுகாத்து வைக்க கூறுகிறார். அவர் பாடுகின்ற பொழுது முன்னம் இந்த உடம்பினை இழுக்கென்று நினைத்திருந்தேன், பாவச் சுமை என்றும் இழுக்கானது என்றும் நினைத்திருந்தேன். ஆனால் அந்த உடம்பிற்குள்ளேதான் உள்ளத்திலேதான் பரம்பொருளாகிய இறைசக்தி உரைகின்றான் என்பதை உணர்ந்தேன். அதனால் அந்த உத்தமன் உரைகின்ற அந்த உடம்பினை இப்பொழுது இருந்து பாதுகாக்கின்றேன் என்று பாடுகிறார். வள்ளற்பெருமானும் உயிருரு உடலையும் உடலுரு உயிரையும் அயர்வரக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி என்று பாடினார். ஆகவே நாம் பெற்ற உடம்பினை நல்ல முறையில் நோயில்லாமல் பேணி காத்து வாழ்தல் வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம் உள்ளத்தில் இறைவன் வருவான், வாழ்வான். அப்படி வாழ்கின்ற அவனை உணர்ந்தால் நம்முடைய எண்ணத்தில் தீயவை வாரா, சொல்லில் தீயவை வாரா, செயலில் தீயவை நிகழா என்பதை அறிதல் வேண்டும். பாடலை பார்ப்போமா? உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்புளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே என்றார் திருமூலர் பெருமான். நாளையும் சிந்திப்போம்.